ஹலோ நண்பர்களே, உங்களுக்கான புதிய கதைகளுடன் நான் உங்கள் ஆர்ஜே பவித்ரா. அகிலாவை சுற்றி நடக்கும் மர்மங்களை விளக்கும் இந்த தொகுப்பு தான் எழுத்தாளர் அரவிந்தன் எழுதிய பருவசலனம். அத்தியாயம் 1. தாயின் தவிப்பு. போலீஸ் ஸ்டேஷன் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்க பகலா இரவா என தெரியாத அளவிற்கு மழை பெய்து கொண்டிருந்தது. என்ன இன்னைக்கு மழை ரொம்ப அதிகமா பெய்யுது என இன்ஸ்பெக்டர் கதிர் கேட்க, அதற்கு எஸ்ஐ காளி, ஆமா சார், இன்னைக்கு பேய் மழை பெய்யுது, இப்படி பெஞ்சா நம்ம எப்படி வெளியே போறது? அடா ஆமா காளி, என்ன பண்றதுனே தெரியல. என் பொண்டாட்டி சின்னதா இடி இடிச்சாலே பயப்படுவா. இப்போ அவ தனியா எப்படி வீட்டுல இருக்கான்னு தெரியல. என்ன சார் சொல்றீங்க? சின்ன பசங்க மாதிரி அக்கா இடிக்கலாமா பயப்படுவாங்க? ஆமா காளி, அவ அப்படிதான் சின்ன பசங்க மாதிரி பண்ணுவா. என் பொண்ணுக்கு இருக்கிற தைரியம் கூட அவளுக்கு கிடையாது என இருவரும் பேசிக்கொண்டிருக்க அந்த போலீஸ் ஸ்டேஷன் வெளியே ஒரு ஆட்டோ வந்து நின்றது. ஆட்டோ வரும் சத்தத்தை கேட்ட கதிர் காளியை பார்த்து, இந்த மழையில யார் வர்றது? நமக்கே வெளியே போக சின்ன பயம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு தைரியமா யார் வர்றது என கேட்க, அதான் தெரியல சார், இருங்க யார் வர்றதுன்னு பார்க்கலாம் என சொல்லிக்கொண்டே அங்கு ஓரமாக அமர்ந்திருந்த ஏட்டு சிவனாண்டியை பார்த்து, அண்ணா வெளியே யார் வர்றதுன்னு பாருங்க என கூற, உடனே ஏட்டு சிவனாண்டி எழுந்து சென்று யார் வருவது என்று பார்த்தான். அப்பொழுது அங்கு ஒரு 48 வயது மதிக்கத்தக்க பெண்மணி வந்திறங்கினார். யார் இந்த லேடி மழையில வந்திருக்காங்க என நினைத்து கொண்டு நின்ற ஏட்டு அந்த பெண்ணை பார்த்து, யாருமா நீங்க, இங்க மழையில வர அளவுக்கு என்ன பிரச்சனை என கேட்க, அதற்கு அந்த பெண், ஐயா நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன் என சொல்ல, அதை கேட்ட சிவனாண்டி, சரி உள்ள வாங்கம்மா என்று சொன்னார். அப்பொழுது அந்த பெண்ணின் முகத்தில் உள்ள பதட்டத்தையும் தவிப்பையும் ஏட்டு சிவனாண்டி நன்கு கவனித்தார். ஏதோ தன் வாழ்வில் நடக்கக்கூடாத ஒன்று நடந்தது போல மிகுந்த வேதனை அந்த பெண்ணின் முகத்தில் காணப்பட்டது. அந்த பெண்ணின் குரலில் இருந்த சோகம் அந்த ஏட்டை ஏதோ செய்தது. அதனால் அவர் உடனே அந்த பெண்ணை போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே அழைத்து சென்றார். ஸ்டேஷன் உள்ளே சிவனாண்டி அழைத்து வரும் பெண்ணை பார்த்த காளி மற்றும் கதிர் இருவருக்கும் ஒரே ஆச்சரியமாக இருந்தது. எதற்காக இந்த பெண்மணி இந்த கொட்டும் மழையில் போலீஸ் ஸ்டேஷன் வரை வர வேண்டும் என யோசித்தபடி அமர்ந்திருந்தனர். இவ்வளவு பெரிய மழையை கூட பொருட்படுத்தாமல் வந்திருப்பதால் நிச்சயம் இவருக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது என்பதனை நன்கு புரிந்து கொண்டனர். நேராக சிவனாண்டி அந்த பெண்ணை இன்ஸ்பெக்டர் கதிரின் முன்னால் அழைத்து வந்தார். கதிர் தன்னுடைய டேபிளில் அமர்ந்திருக்க அவருக்கு முன்னால் போடப்பட்டிருந்த 2 நாற்காலியில் ஒன்றில் சப் இன்ஸ்பெக்டர் காளி அமர்ந்திருந்தான். தற்போது ஸ்டேஷனுக்கு வந்த அந்த பெண்ணை பார்த்து, வந்து இந்த சேர்ல உட்காருங்க என காளியின் அருகே காலியாக இருந்த நாற்காலியில் அமரச் சொன்னான் கதிர். அந்த பெண்ணும் அமைதியாக வந்து சேரில் அமர்ந்தாள். தன்னுடைய புடவையால் தன் முகத்தில் இருந்த வியர்வையை துடைத்து கொண்டு மிகவும் பரிதாபமான முகத்துடன் கவலையில் அமர்ந்திருந்தார். அவளை பார்த்து பொறுமையாக கதிர், உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? எதுவா இருந்தாலும் பயப்படாம சொல்லுங்க, நாங்க இருக்கோம் என எதிரில் அமர்ந்திருக்கும் பெண்ணை பார்த்து அவளுக்கு தைரியம் வர வேண்டும் என நம்பிக்கையான வார்த்தைகளை உதிர்த்தான். அந்த பெண்ணும் சற்று தயங்கிய குரலுடன் தன்னுடைய மனதில் இருந்த சோகத்தை சொல்ல ஆரம்பித்தாள். சார், என்னோட பேரு லதா, என்னோட பையன் பேரு ராஜா. நான் அவன் கூட பேசி 3 வருஷம் ஆகுது. அவனோட பொண்டாட்டி கிட்ட அவ எங்க இருக்கான்னு கேட்டா அவ ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி என்னை சமாளிச்சுட்டே இருக்கா. அவ சொல்றதுல எனக்கு நம்பிக்கையே இல்லை. எனக்கு அவ மேல சந்தேகமா இருக்கு. நீங்க தான் என்னோட பையன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு கொடுக்கணும். என்னம்மா சொல்ற? 3 வருஷமா காணோம்னு சொல்ற, இப்ப வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற? ஆமா சார், அவனை நான் பார்த்தே 3 வருஷம் ஆகுது. அவன் அவனை விட 10 வயசு அதிகமான ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதனால நாங்க அவன் கூட பேசுறது இல்ல. அப்பப்போ என்னோட வீட்டுக்காருக்கு தெரியாம நான் மட்டும் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன். ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவன் என்கிட்ட பேசுறத நிறுத்திட்டான். அதுக்கப்புறம் அவன் பொண்டாட்டி கிட்ட போய் என் பையனை பத்தி கேட்டா அவன் எனக்கு சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறான். அதனாலதான் உங்களை தேடி வந்தேன் என லதா சொன்னதும் அவள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த காளி மற்றும் கதிர் இருவருக்கும் ஒரே குழப்பமாக இருந்தது. அதன் பிறகு அவர்கள் இருவரும் லதாவின் பையனான ராஜாவை பற்றி மேலும் பல தகவல்களை வாங்கி கொண்டனர். சரிம்மா, நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க, உங்க பையனை பத்தி இனிமே நாங்க விசாரிக்கிறோம் என கதிர் சொல்லவும் கதிர் மற்றும் காளி இருவரையும் கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப நன்றிங்க சார் என சொல்லியபடியே அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தாள். அவள் செல்லும் போது அவள் மனதில் இருந்த சோகத்தை கதிர் நன்றாக உணர்ந்தான். தன் மகனை பற்றி எதுவும் தெரியாததால் வீட்டிற்கு செல்ல மனமில்லாமல் போலீஸ் ஸ்டேஷனை விட்டு செல்லும் அந்த தாயின் மனம்படும் வேதனையை அவன் நன்றாக உணர்ந்தான். லதா போலீஸ் ஸ்டேஷன் விட்டு சென்றதும் கதிர் மற்றும் காளி இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் இருவருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. காளி, இப்போ அந்த அம்மா சொல்லிட்டு போனதை வச்சு உனக்கு ஏதாவது யோசிக்க முடியுதா? அந்த பையன் நிஜமாவே காணாம போயிருப்பான்னு நினைக்கிறியா, இல்ல வெளியூர் போயிருப்பான்னு நினைக்கிறியா? எனக்கும் அதே குழப்பமாதான் சரி இருக்கு. கல்யாணம் ஆகி வெறும் 6 மாசத்துல எதுக்காக அந்த பையன் வெளியூர் போக போறான்? எனக்கு என்னமோ அவன் கல்யாணம் பண்ண பொண்ணு மேலதான் சந்தேகமா இருக்கு. அந்த பொண்ணு கூட அதே ஊர்ல ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்கு. நம்ம ஏரியால உள்ள எல்லா பொண்ணுங்களும் அந்த பொண்ணு கடைக்கு தான் போறாங்க. போன வாரம் கூட நான் அந்த பியூட்டி பார்லர் பக்கமா போகும்போது நம்ம ஏட்டையா சிவனாண்டி பொண்ணு கூட அங்க போயிட்டு வந்ததை பார்த்தேன் என காளி சொல்லவும் உடனே கதிர், ஏட்டையா கொஞ்சம் வாங்க என சிவனாண்டியை அழைத்தான். இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டதும் வேகமாக ஓடி வந்த சிவனாண்டி அவரை பார்த்து, சொல்லுங்க சார், டீ ஏதாவது வேணுமா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், உன்கிட்ட ஒன்று கேட்கணும், அதான் கூப்பிட்டேன்.
சொல்லுங்க சார், என்ன கேட்கணும்? உங்க பொண்ணு போகிற பியூட்டி பார்லர் நடத்துகிற பொண்ணை பற்றி ஏதாவது தெரியுமா? இல்லை அந்த பியூட்டி பார்லர் பற்றி ஏதாவது உங்கள் பொண்ணு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னாச்சு சார், இதுக்காக என் பொண்ணை பற்றி கேட்குறீங்க? ஐயோ ஏட்டையா, நாங்கள் உங்கள் பொண்ணை பற்றி கேட்கல, உங்கள் பொண்ணு போகிற பியூட்டி பார்லர் பற்றி தான் கேட்குறோம் என கதிர் சொன்னதும் சிவனாண்டி தன் மகள் தன்னிடம் கூறியதை சொல்ல ஆரம்பித்தார். அந்த பியூட்டி பார்லர் நடத்துகிற பொண்ணு பேரு அகிலா சார். அக்கம் பக்கத்தில் எந்த ஊர்லேயும் பியூட்டி பார்லர் கிடையாது. அதனால அந்த பொண்ணுக்கு நல்ல வருமானம் இருக்கு, கை நிறைய சம்பாதிக்கிறா. அவங்களோட புருஷன் ஏதோ வெளியூர்ல இருக்கதா சொல்லிக்கிறாங்க. அதுவும் அவன் சின்ன பையன் வேற சொல்லிக்கிறாங்க. அவ்வளவுதான் சார் எனக்கு தெரியும். ஏட்டையா, எனக்கு ஒரு சந்தேகம். சொல்லுங்க சார், என்ன சந்தேகம்? அந்த பொண்ணு தான் கை நிறைய சம்பாதிக்கிறான்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்காக அவளோட புருஷன் வெளியூர் போய் வேலை பார்க்குறான்? அது தெரியலங்க சார். ஆனா அவன் புருஷன் வெளியூர்ல ஏதோ பிசினஸ் பண்றதா அவ ஒவ்வொரு முறையும் என் பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கா என சிவனாண்டி சொல்லவும் அதை அனைத்தையும் கேட்ட கதிரும் காளியும், சரி நீங்க உங்க வேலையை போய் பாருங்க என சொல்லிவிட்டு லதாவின் மகனான ராஜா எங்குதான் சென்றிருப்பான் என யோசிக்க ஆரம்பித்தனர். இப்படியே நேரம் சென்று கொண்டிருக்க மழையும் மெல்ல மெல்ல குறைந்தது. அப்பொழுது தங்களுடைய ஜீப்பை எடுத்துக்கொண்டு காளியும் கதிரும் வழக்கம் போல ரவுண்ட் சென்றனர். அவர்கள் செல்லும் வழியில்தான் அகிலாவின் பியூட்டி பார்லரும் இருந்தது. மழையின் காரணமாக ரோட்டில் நடமாட்டம் இல்லாமல் இருந்தது. யாரும் அதிகம் நடமாடவில்லை. கதிர் மற்றும் காளி இருவரும் சென்று கொண்டிருக்க யாரோ ஒருவர் மழையின் காரணமாக தலையில் பிளாஸ்டிக் ரெயின்கோட் போட்டுக்கொண்டு அகிலாவின் பியூட்டி பார்லரில் இருந்து வெளியில் வரும் நபரை பார்த்ததும் கதிருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. உடனே அவன் அருகில் இருந்த காளியை பார்த்து, இந்த பியூட்டி பார்லர் பொண்ணுங்களுக்கு மட்டுமா இல்ல பசங்களுக்கும் உண்டா? இதில் லேடிஸ் பியூட்டி பார்லர் சார், இங்க பொண்ணுங்க மட்டும்தான் வருவாங்க என காளி கதிருக்கு பதில் அளித்தான். அதை கேட்ட கதிருக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. ஏனென்றால் சற்று நேரத்திற்கு முன்பு அகிலாவின் பியூட்டி பார்லரிலிருந்து வெளியே வந்தது ஒரு ஆண். ஜீப் சென்று கொண்டிருக்க கதிர் ஜீப் டிரைவரை பார்த்து வண்டி நிப்பாட்டுங்க என சொல்லிவிட்டு பின்னால் திரும்பி அகிலாவின் பியூட்டி பார்லர் வாயிலேயே பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த பியூட்டி பார்லரின் கதவை திறந்து கொண்டு அகிலா வெளியே வந்தாள். அவளது கூந்தல் கலைந்திருந்தது. அவள் அதை அள்ளி முடிந்தபடி வெளியே யாராவது நிற்கிறார்களா என அங்கும் இங்குமாக பார்த்தாள். அவளது செயலால் கதிருக்கு அகிலாவின் மீது சந்தேகம் வந்தது. உண்மையில் ராஜா வெளியூர் தான் போயிருக்கானா அல்லது அவனுக்கு வேற ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்குமா என்ற குழப்பத்தில் பார்லரின் கதவின் அருகில் நிற்கும் அகிலாவின் முகத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தான் கதிர். அத்தியாயம் 1 முடிவு பெற்றது. இது போன்ற கதைகளை கேட்க ஸ்டோரிஸ் வேர்ல்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.